ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் மாலாஷான். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய ப்ராடக்ட்ஸ் பேர் வந்து டிவைன் பிளிஸ்ன்ற பேரில் நான் ப்ராடக்ட்ஸ், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான டிப்ஸு, அப்புறம் என்னோடய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, ஸ்பிரிச்சுவல் டிப்ஸு எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு எல்லாமே நீங்கள் என் சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிய வரும். எதெல்லாம் உங்கள் வாழ்க்கை நடைமுறைக்கு தேவையாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ அப்பப்போ நான் அப்டேஷன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு மூணு நாலு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். உங்களுக்கு டெஃபினட்டாக யூஸ் ஆகும் அது. நீங்கள் வந்து அதை சாதாரணமாக நீங்கள் நான் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். அதனால் ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து கோமதி சக்கரம். சில பேர் சொல்லுவாங்க அஞ்சு வைங்க ஏழு வைங்கன்னு. கோமதி சக்கரம்னா என்ன? கோமதி ரிவர்லேருந்து கிடைக்கிறது. அது வந்து ரிவர்லேருந்து கிடைக்கிறது வந்து கோமதி சக்கரத்தில் வந்து சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. ஓகேங்களா? சின்னது வந்து அஞ்சு வைங்கம்பாங்க. பெருசாக இருந்து பெருசு வந்து ரொம்ப ரேராக கிடைக்கும். இதை பாருங்கள், இதுதான் வந்து பெரிய கோமதி சக்கரம். இதை பார்த்துக்கோங்க. இந்த கோமதி சக்கரம் வந்து எதுக்காக வைக்கிறதுனா, ஒன்று வந்து இது மகாலட்சுமியோட சிம்பல், இன்னொன்று வந்து இந்த கடல்லேருந்தோ ரிவர்லேருந்தோ எது கிடைச்சாலுமே அதுக்கு வந்து ஒரு லக்ஷ்மியை பணத்தை ஈர்க்கிற சக்தி உண்டு. லக்ஷ்மி தேவியோட இது ஃபுல் இது வந்து அதுக்கிட்ட இருக்கும், பவர் இருக்கும். மகாவிஷ்ணுவோட கையில் இருக்கிற சக்கரம்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து இது வந்து கோமதி சக்கரம் வைக்கிறதுனால விநாயகர் விநாயகர் மகாவிஷ்ணு லக்ஷ்மி இவங்க மூணு பேரோட கடாட்சமும் கிடைக்கிறது நமக்கு. ஸோ நமக்கு வந்து ஏதாவது தடங்கள் இருந்ததுன்னா அது போயிடுறது. ரெண்டாவது வந்து லக்ஷ்மியோட கடாட்சம், அது எல்லாருக்கும் தேவை இப்போ, அவசியம், ரொம்ப அவசியம். அதுதான் மெயினாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி இருக்கிற இடத்துல மகாவிஷ்ணுவோட வாசம் எப்படி இருந்தாலும் இருக்கும். அதனால தான் வந்து இந்த கோமதி சக்கரத்தில் வந்து வீட்டில் வச்சுட்டு வெள்ளிக்கிழமையோ ஏதோ வேறு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, எஸ்பெஷலி வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு தண்ணி விட்டு பண்ணி ஒரு பால் விட்டு அபிஷேகம் பண்ணி திருப்பி தண்ணி விட்டு அதை அபிஷேகம் பண்ணி தொடச்சிட்டு ஓ மகாவிஷ்ணு மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரமோ இல்லைன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னும் சொல்லலாம். நீங்கள் அது வந்து நூற்றி எட்டு தடவையோ பன்னெண்டு தடவையோ அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. டெஃபினட்டாக வந்து இந்த கோமதி சக்கரம் யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் வந்து சுபிட்சம் வர்றது வந்து உறுதி. அதை வந்து மாற்றமே கிடையாது. இதை வச்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனலில் ஓபல் விநாயகர் சொல்லியிருந்தேன். ஓபல் விநாயகர், கோமதி சக்கரம் இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட். இதெல்லாம் வைக்கிறதுனால நமக்கு எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி, யார் மூட நம்பகங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. அதை நம்ம வந்து உபயோகிச்சுக்கணும். ஏன்னா மனுஷங்களோட எண்ணங்கள் வந்து இப்போல்லாம் எதுவுமே பாசிட்டிவாக இல்லை, உள்ளொன்றும் புறம் ஒன்றுமா இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, நம்மளை சுற்றி நம்ம ஒரு கவசத்தை க்ரியேட் பண்ணிக்க வேண்டியது வந்து அவசியம். நம்ம வந்து நம்ம வரைக்கும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை எந்த சி தீய சக்தியும் நெருங்காது. ரெண்டாவது வந்து நமக்கு இருக்கிற தடங்கள்லாம் நீங்கி நமக்கு வர வேண்டியது வந்து வந்துட்டு இருக்கும்.
எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ப்ராப்பர்ட்டிஸு ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு வந்து வர வேண்டிய பணம் வராது, கடன் தொல்லையில் இருப்பாங்க. சில பேருக்கு வேலை சரியாக இருக்காது, சில பேர் படிப்பில் மந்தமாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு ஒரு பெரியவங்க மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு ஒரு எனர்ஜைஸ்டாக வந்து இருக்கும். வீட்டில் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு பயங்கலந்த மரியாதையோடு எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான பொருட்கள்லாம். இந்த கோமதி சக்கரத்தினால என்னன்னாக்கா உங்களுக்கு விநாயகர், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு இவங்க மூணு பேரோட பிளெஸ்ஸிங்கும் ஒரே டயத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து அதை வச்சதை கூட நீங்கள் மறந்துருப்பீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துன்னு வரும்போது உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து தெரியும் இதனால தான் அது வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை வச்சு பாருங்கள். இதோட விலை வந்து five hundred rupees, courier charge extra ஆகும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒன்றே ஒன்று வச்சா போதும், இதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக தேவையில்லை. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஒன்று வச்சு பாருங்கள், கஷ்டத்தோட கஷ்டமாக. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பி கொஞ்சம் நல்லா ஆன உடனே ஓப்பல் விநாயகர் எல்லாத்தையும் வச்சு இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வைப்போம். அதுக்காக தான் இந்த கோமதி சக்கரம் வாங்கி வச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல சுபிட்சமாகவும் இருக்கும், இதுவாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் பிரச்சனையை வந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள் ஃபோன் பண்ணி. என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.